வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு மேங்கோ ஐஸ் கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 700 ml ice cream செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். 250 milli fresh milk, 250 milli double cream இல்லைன்னா ஹெவி க்ரீம், 3 முட்டையோட மஞ்சள் கரு மட்டும், 150 கிராம் சுகர் அதாவது சீனி, அது போக மேங்கோ பல்பில் ஒரு 350 கிராம். ஆக்சுவலாக இது வந்து 450 கிராம் டின், இதில் நான் வந்து ஒரு 350 கிராம் மட்டும்தான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஃபுல் டின் யூஸ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி பால், க்ரீம், சர்க்கரை எல்லாமே ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் மேங்கோ இருந்துச்சுன்னா அதுலேயும் ஒரு கப்பு மிக்ஸ் பண்ணி ஊற்றலாம். இல்லை ஃப்ரெஷ் மேங்கோ கிடைக்கலன்னா இந்த டின் மேங்கோ வந்து உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும், அதை யூஸ் பண்ணுங்கள். முதல்ல இந்த பாலை வந்து ஒரு பேனில் ஊற்றி அது ஒரு கொதி வர்ற வரைக்கும் காய வைங்க. இப்படி ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை அணைச்சிட்டு அதை நல்லா ஆற விடுங்க. ஒரு வார்ம் ஆற வரைக்குமாவது அட்லீஸ்ட், நல்லா ஆறலைனாலும் வார்ம் ஆற வரைக்குமாவது ஆறட்டும். அது ஆறிட்டு இருக்கும்போது நம்ம சைடில் என்ன பண்ண போறோம்னா, ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 150 கிராம் சர்க்கரை அதாவது சீனி, அது கூட இந்த 3 மஞ்சள் கரு இதையும் சேர்த்து நல்லா அடிச்சிக்க போகிறோம். உங்ககிட்ட விஸ்க் இருந்ததுன்னா நல்லா அதை வச்சு பிளெண்ட் பண்ணுங்க. இல்லை ஹேண்ட் மிக்சரோ ஸ்டாண்ட் மிக்சரோ இருந்துச்சுன்னா அதுலேயும் அடிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சக்கருவும் சீனியும் கலந்து இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக சாஃப்டாக வரும். இப்போ நம்ம ஏற்கனவே பால் காய்ச்சி அது நல்லா வார்ம் ஆற வரைக்கும் ஆறிடுச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாலில் இந்த அடித்த முட்டை அண்ட் சுகர் மிக்சரை நம்ம கலந்துக்க போகிறோம். கலந்து அது நல்லா டிசால்வ் ஆகிற வரைக்கும், கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா கரைஞ்சி ஒன்றா ஆனதுக்கப்புறம் திரும்ப அதை ஸ்டவ்ல வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. திரும்ப இது வந்து சூடாகணும். சூடாகி இது ஒரு கஸ்டர்ட் மாதிரி கொஞ்சம் திக்காக வரும். நீங்கள் கையை எடுத்துட்டீங்கன்னா அந்த முட்டை மஞ்சக்கரு இருக்கிறதுனால அது மட்டும் தனியாக கீழே குக் ஆயிரும். அதனால கை எடுக்காம கிண்டிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷத்துல அது சூடாகி இந்த மாதிரி கொதி வரும். இப்படி ஒரு கொதி வந்த உடனே ஸ்டாப் பண்ணிருங்க, எடுத்து தனியாக வச்சிருங்க. இது சூடாக இருக்கும் போதே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக இருக்குது இந்த மிக்சர். இது சூடாக இருக்கும் போதே நம்மளோட க்ரீம் 250 மில்லி டபுள் க்ரீம் இல்லைன்னா ஹெவி க்ரீமை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே அந்த க்ரீம் நல்லா கரைஞ்சி நல்லா கலந்துரும். இது கூட நான் கொஞ்சம் ஃப்ளேவர் ஆட் பண்ண போகிறேன். மேங்கோ எசன்ஸ் இல்லைன்னா மேங்கோ ஃப்ளேவர் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து எதுக்கு நம்ம ஆட் பண்ணுறோன்னா, நம்ம முட்டை மஞ்சக்கரு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் முட்டை ஸ்மெல் வர சான்ஸ் இருக்குது. அதனால இது போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். ஒருவேளை மேங்கோ ஃப்ளேவர் கிடைக்கலன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் மேங்கோ ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும், நல்லா மணமாக இருக்கும். ஏன்னா நம்ம டின் மேங்கோவில் அவ்வளோக்கு வாசனை இருக்கும்னு சொல்ல முடியாது, முட்டை வாடை வேற அடிக்கும். அதனால ஒரு டீஸ்பூன் மேங்கோ எசன்ஸ் சேர்த்துட்டு அந்த மேங்கோ பல்பில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 350 கிராம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை வந்து ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இதை நான் என்ன பண்ண போறேன்னா ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஒரு 5 to 6 hours ஃப்ரிட்ஜில் வைக்கணும். உங்களுக்கு அவ்வளோ டைம் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு 1 hour வச்சிங்கன்னா கூட போதும். அது வந்து சூடு ஆறி கொஞ்சம் லைட்டாக இறுக ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து அதை ஐஸ்கிரீம் மேக்கரில் ஊற்றி ஒரு 40 to 45 minutes இல்லைன்னா உங்கள் ஐஸ்கிரீம் மேக்கரில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா மேங்கோ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். ஐஸ்கிரீம் மேக்கர் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா ஃப்ரீசரில் ஒரு 1.5 மணி நேரம் வச்சு எடுத்துட்டு நம்ம நார்மல் மிக்சி இருக்கும் இல்லையா, மிக்சி ஜாரில் ஊற்றி ஒரு நல்ல ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஹை ஸ்பீடில் அடிச்சுட்டு திரும்ப அதே பாத்திரத்தில் ஊற்றி ஃப்ரீசரில் நல்லா செட் ஆக விட்டுட்டிங்கனாலும் போதும். இல்லை உங்களால் முடியும், உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா இன்னும் 1 மணி நேரம் வச்சுட்டு திருப்பி எடுத்து மிக்சியில் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஆனால் ஐஸ்கிரீம் மேக்கரில் பண்ணுறதா இருந்தால் ஒரு தடவை போட்டாலே போதும், இந்த மாதிரி சேர்ன் ஆகி நம்மளுக்கு ப்ராப்பர் ஐஸ்கிரீமாகவே வந்துடும். உங்களுக்கு நல்லா டைட்டாக வந்துருச்சுன்னா நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஆகணும்னா நீங்கள் திரும்ப அதை வந்து அதே பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரீசரில் ஒரு 2 hours வச்சு எடுத்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது இப்படி வராது, தண்ணியாக தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு 5 to 6 ஹவர்ஸாவது ஃப்ரீஸ் பண்ணணும். ஆனால் ஐஸ்கிரீம் மேக்கர்லேருந்து எடுத்தீங்கன்னா ஒரு 1 hour to 2 hours freeze பண்ணால் போதும், மேங்கோ ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். இப்போ நான் ஃப்ரீசரில் ஒரு 2 hours வச்சுட்டு எடுத்திருக்கேன். நல்லா ஹார்டாக செட் ஆயிருச்சு. மேங்கோ ஐஸ்கிரீம் ரெடி. இதை நீங்கள் இனி ஸ்கூப் பண்ணி பவுலில் சர்வ் பண்ண வேண்டியது தான். இது வந்து ரொம்ப யூனிக்கான நல்ல ஒரு மேங்கோ மிஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல சப்ஸ்டியூட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.